Tube Tamil வணக்கம். 7 குழந்தைகள் பாலஸ்தீனத்தில் குளிரில் துடிதுடித்து மரணம். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குளிர்காலம் குழந்தைகளுடைய வாழ்க்கையுடன் விளையாடுவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சுக்கள் காரணமாக புலம்பெயர்ந்து நாட்டின் பல பகுதிகளுக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள் வாழிடம் இல்லாமல் கூடாரங்களுக்குள் இருக்கின்றார்கள். இப்பொழுது குளிர் -10%, மறைப்பெறுமதி 10 பாகை செல்சியஸாக இருக்கின்றது. இதற்குள் சரியான போர்வை இல்லாமல், சரியான வீடு இல்லாமல், சரியான கூரை இல்லாமல் வாழ முடியாது. இந்த குளிரை சாதாரண குழந்தைகளினால் தாங்க முடியாது. இவர்களை குளிரில் துடி துடிக்க வைத்து இறக்க வைக்கின்ற ரஷ்ய அதிபர் புட்டினுடைய குளிரில் போடுகின்ற கொள்கையை இப்பொழுது இஸ்ரேல் கடைபிடிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. 7700 பிள்ளைகள் எந்த வசதியும் இல்லாமல் கடும் குளிரில் தெருவில் கிடப்பதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இப்படி 4 குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள் என்று பாலஸ்தீன செய்தி சேவையாகிய பாபா தகவல் வெளியிட்டது. 15 மாத காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை மட்டும் அழித்ததல்ல, அவர்களுடைய உயிர் வாழும் உடைமையாகிய மனிதர்களுடைய அடிப்படை தேவையில் ஒன்றாகிய வீடுகளை இடிப்பதில் மிக முக்கியமான பாத்திரம் வகித்து பல லட்சக்கணக்கான வீடுகளை இடித்தும் தகர்த்திருக்கின்றது. இவர்கள் மீது தாக்குதலை நடத்தி வீடுகளை இடித்து காசா முழுவதையும் போர் தரைமட்டமாக்கிய இஸ்ரேலிடம் அதற்கு பின்னர் என்ன செய்வது என்கின்ற எந்த திட்டமும் இல்லை. இவர்களில் பெருந்தொகையானவர்கள் பொதுமக்கள். எப்படி ஹமாஸ் அமைப்பினரை இஸ்ரேல் நடத்துகின்றதோ அதுபோலவே பொதுமக்களையும் நடத்துகின்ற காரணத்தினால் பொதுமக்கள் பல சிரமங்களை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். போர்வைகள் இல்லை, கூடாரங்கள் இல்லை, குளிருக்கான ஏற்பாடு இல்லை, உணவில்லை, குழந்தைகள் என்கின்ற இரக்கம் இல்லை, எதுவும் இல்லாத அவல நிலை இருப்பதனால் எதையுமே செய்ய முடியாத நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இதையே பயங்கரவாத அமைப்பு என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டிக் கொண்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தாங்கள் 100 இலக்குகளில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் உலக ஊடகங்கள் இப்பொழுது காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரை கைவிட்டு வேறெங்கோ ஓடியிருக்கின்ற காரணத்தினால் அங்கு என்னதான் நடைபெறுகின்றது என்று தெரியாத ஒரு நிலையில் கடும் போர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. காரணம், ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி பாரிய மோட்டார் தாக்குதல்களை நடத்தியதனால் இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் தங்களுடைய 100 வரையான தாக்குதலில் கணிசமான அளவிற்கு ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் தன்னுடைய தகவலை வெளியிட்டிருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டு 250 பணைய கைதிகள் பிடித்து செல்லப்பட்டதும் தெரிந்தது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஜப்பானில் உள்ள ஹீரோசிமா நாகசாகி மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டின் பின்னதாக அந்த இடம் எப்படி காட்சியளித்ததோ அதுபோலத்தான் இப்பொழுது காசா காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. 45,800 பேர் மரணமடைந்து விட்டார்கள். இதுவரை இந்த மரண எண்ணிக்கை 50,000 நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றது. நாளை நாளை மறுதினம் 50,000 என்று அதிர்ச்சி செய்தி வெளியிடுவதற்கும் வாய்ப்பிருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் மனிதர்களுடைய உயிர்கள் 25,000, 50,000, 70,000 என்று திரைப்படங்களினுடைய காட்சி நாட்களைப் போல கூறப்படுவது வழமையாகி வருகின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு மனித குண்டு வீச்சை வீசியிருக்கின்றது. 34 இஸ்ரேலிய பணைய கைதிகளை காணவில்லை என்றும் இவர்களை இஸ்ரேல் தான் பிடித்து சென்று விட்டது என்றும் கூறியிருக்கின்றது. அவர்களை இஸ்ரேல் பிடித்து சென்றிருப்பார்களாக இருந்தால் இஸ்ரேலில் அவர்கள் குடும்பங்களுடன் இணைந்திருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் வந்தே சேரவில்லையே, எனவே வேறு ஏதோ நடைபெற்றிருக்கின்றது. இது முற்றிலும் பிழையான தகவல் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. ஏனென்றால் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பிற்கும் அமெரிக்கா எகிப்து தலைமையில் கட்டாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுவார்த்தையின் இரகசிய பேச்சுக்களின் அடிப்படையில் கடந்த சனிக்கிழமை பேச்சுவார்த்தை ஒரு தீர்வுக்கு தாங்கள் தயார் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் பணைய கைதிகளினுடைய பட்டியலை தர வேண்டும் என்று கேட்டபொழுது பட்டியலை வழங்காத ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது 34 பேர்களை காணவில்லை, அவர்களை இஸ்ரேல் தான் பிடித்து சென்று விட்டது என்றும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும், அதேவேளை மறுபடியும் காசாவிற்குள் வரமாட்டோம் என்று சர்வதேச உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றது. இதை எப்படி இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளப் போகின்றது என்பது தெரியவில்லை. த இஸ்ரேல் டைம்ஸ் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலை பொறுத்த வரையில் பணைய கைதிகளை எத்தனை அதிகமான பேரை விடுதலை செய்ய முடியுமோ அது குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றது என்று தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றது. ஆனால் இது மிகவும் கடினமாக இருப்பதாகவும் பேச்சுவார்த்தை செல்லுகின்ற பொழுது எங்கெங்கோ தடைக்கற்கள் வருவது போல ஒவ்வொரு முறையும் தடைக்கற்கள் வருவதாகவும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த பிரச்சனையினுடைய தீர்வு வேறெங்கும் இல்லை, இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்கின்ற ஒரே ஒரு புள்ளியில் தான் குவியம் பெற்று நிற்கின்றது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இன்னமும் சரியான பெயர் பட்டியலை தரவில்லை என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் 96 பேர் உயிருடன் இருக்கின்றார்கள் என்றும் 34 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றும் கூறுகின்றது. இஸ்ரேல் இவர்களை பிடித்து சென்று மறைத்து வைத்துவிட்டு ஹமாஸ் அமைப்பு கொன்றதாக கூறவோ அல்லது ஹமாஸ் அமைப்பு கொன்றுவிட்டு இஸ்ரேல் பிடித்து சென்று விட்டதாகவோ கூறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களில் இருவரையுமே நம்ப முடியாத அளவிற்கு ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை அற்றவர்கள். இதனால் சர்வதேச சமுதாயத்திற்கும் இவர்கள் பொய்யான தகவலை கூறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்பதை மறக்க முடியாது. இந்த வகையில் இன்றிரவு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய போர்க்கால மந்திரி சபையை கூடுகின்றார். மேலும் சில மணி நேரங்களில் நடைபெற இருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு என்ன செய்வது, தீர்வை எப்படி எட்டி தொடுவது என்பது குறித்த பேச்சுக்களை அவர் நடத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் வந்து குவிந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலிய பிரதமர் ஓர் இடைக்கால பேச்சிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். விரைவான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.